வணக்கம் மக்களே. சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டணத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராம சுவாமி கோவிலில் ராம நவமி உற்சவ விழா நேற்று மிகச் சிறப்பாக நடந்ததுங்க. உற்சவருக்கு சிறப்பு அலங்காரமும் நடந்ததுங்க. விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக கருதப்படும் ராமரின் பிறந்த நாளை தாங்க ஒவ்வொரு ஆண்டும் ராமநவமின்னு கொ கொண்டாடுறோம். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா மிகச் சிறப்பாக ராமநவமி கோதண்டராம திருக்கோயிலில் நடைபெறுங்க. இது இந்த கோயிலில் நடைபெறும் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றுங்க. அதன்படி இந்த ஆண்டும் பார்த்திங்கன்னா மிக விமர்சையாக ராமநவமி உற்சவ விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டதுங்க. எங்கு திரும்பினும் ராமநாமங்கள் ஒலித்து பக்தி பரவசத்தில் புல்லரிக்க வைத்ததுங்க. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ராம பக்தர்கள் கோதண்ட ராமரையும் அன்னை சீதா தேவியும் தரிசித்து சென்றாங்க. சேலம் அயோத்தியாப்பட்டினம் ராமர் அனைவரையும் கவர்ந்து வருவதால் திருப்பதியில் மிஞ்சும் அளவிற்கு பார்த்திங்கன்னா இங்கே பக்தர்கள் கூட்டம் நேற்று குவிந்ததுங்க. மேலும் ராமன் சீதை சிலைகளுக்கு பார்த்திங்கன்னா சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஆரத்தி மற்றும் பூஜைகள் நேற்று செய்யப்பட்டதுங்க. அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் மிகச் சிறப்பாக நடைபெற்றதுங்க. மற்றும் பக்தர்களுக்கு பார்த்திங்கன்னா நீர்மோர் பந்தல் மற்றும் ராமநவமியின் ஸ்பெஷலான பானகம் பக்தர்களுக்கு தரப்பட்டதுங்க. அதனைத் தொடர்ந்து சேலம் ஸ்ரீ ஆராதனா இசை நாட்டியப்பள்ளி மற்றும் அயோத்தியாப்பட்டினம் பூர்ண ஜெய நாட்டாலயம் பரதநாட்டியமும் மற்றும் பக்தி இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெற்றதுங்க. இறுதியாக நிகழ்ச்சியின் நிறைவாக நல்லூர் மாதேஷ் நாடக சபாவின் நாடகமும் மிகச் சிறப்பாக நடைபெற்றதுங்க. கலியுகத்தில் கர்ம வினைகளை நீக்கும் கடவுளாக ராமபிரான் இருக்காருங்க. அதனால் இந்த ராமநவமி முதல் ராமநாமம் சொல்ல துவங்குங்க. உங்கள் வாழ்வில் அந்த கணத்திலிருந்து புதிய அத்தியாயம் துவங்க ஆரம்பிச்சிருங்க. ராமநாமத்தை கூறுவதன் மூலம் ஏழு பிறவிகளில் செய்த பாவம் கரைந்து போகுங்க. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். மேலும் இந்த ராமநவமியின் முழு நிகழ்ச்சியும் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் வீடியோ லிங்க் போட்டிருக்கேன், மறக்காமல் அதை பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சூக்ஷ்மன் பரம பக்திமன் பரம.